ஹாய், உங்கள் எல்லாத்துக்கும் வணக்கம். நான் உங்களை Muthu Reports பேசுகிறேன். நான் இன்றைக்கி பேசுகிற ஒரு டாபிக் பேர் எதை பற்றி பேச போகிறேன் நீங்கள் எல்லோரும் பார்த்துட்ருக்கீங்க. ஆக்சுவலாக திருமாவளவன் அவர்கள் சொல்கிறாரு, விடுதலை சிறுத்தைகள் மற்றும் அதிமுக அதான் அதிமுக பாஜக கூட்டணி முறிவதற்கு வாய்ப்பு அதிகமாக இருக்குது, இதனால் வந்து கூட்டணி அப்படி அமையும் சொல்கிறாரு. விஜயும் அதிமுகவும் கூட்டணி வைப்பாங்கன்றாரு. ஆக்சுவலாக திருமாவளவன் அவர்கள் வந்து ஒரு இன்டைரக்ட் பேக் பில் ஃபார் டிஎம்கேன்னு நான் சொல்கிறேன். ஏன்னா இந்த வாட்டி ஒரு 10 சீட்டு ப்ளஸ் அமைச்சர்களோட பங்கு கேட்குற மாதிரி ஒரு கட்சி வட்டாரங்கள் சொல்கிறாங்க. அதனால் அவரை மிரட்டி வைக்கிறதுக்கு வந்து இது மாதிரியான ஒரு வேலையில் ஈடுபடுறார். பாஜக அதிமுக கூட்டணி முறிவதற்கு வாய்ப்பு கிடையாது. அப்படி முறிந்தால் அவங்க வந்து கூட்டணி இன்கம் டேக்ஸ் ரைடு ஈடின்னு சொல்லி மிரட்டுவாங்கன்ற எல்லாத்துக்குமே தெரியும். இந்த கூட்டணி அதிமுக கூட்டணி வந்து பாஜக வெளியே வந்தால் முதல்ல வந்து நான் தான் வந்து அதிமுக கூட்டணிக்கு போவேன்றதை வந்து திருமாவளவன் வந்து ஒரு சூசகமாக வந்து இன்டெரக்டாக சொல்லியிருக்காருன்றது வந்து அவர் பேட்டியில் வந்து தெரியுது. ஸோ இது திமுகவுக்கு ஒரு பேட் பில்மாக தான் நான் படுறேன். விஜயும் போவதற்கான வாய்ப்பு குறைவு தான். ஏன்னா விஜயை வந்து அவங்க ரெடி பண்ணுறது ஒரு மைனாரிட்டி ஓட்டை எப்படியாச்சும் ஸ்ப்ரெட் பண்ணி எடுத்துகிட்டு வருவாங்களா, ஐசோலேட் பண்ணுவோம். அப்போ திமுக கூட அந்த மைனாரிட்டி ஓட்டை ஐசோலேட் பண்ணுறதுக்காக தான் விஜயை வந்து அவங்க ரெடி பண்ணுறாங்க. ஸோ அதனால் விஜய் வருவதும் ரொம்ப ரொம்ப கடினம். ஸோ இதனால் திமுக வந்து ஒரு மிகப்பெரிய பலமுனை போட்டியை வந்து சந்திக்க போகுதுன்றது வந்து நாங்கள் போன வீடியோலையும் பார்த்துருக்கோம், இந்த வீடியோவும் சொல்கிறோம். ஸோ இந்த 2026 திமுகவுக்கு ஒரு வாழ்வா சாவான்ற ஒரு தேர்தலாக தான் பாஜக எடுத்துகிட்டு போகுதுன்றது வந்து நான் சொல்லிக்க விரும்புகிறேன். காங்கிரஸுக்கு வந்து எவ்வளோ சீட்டு கொடுப்பாங்கன்னு ஒரு கேள்வி இருந்துகிட்டு இருந்துச்சு. ஸோ பீகார் தேர்தலுக்கு பிறகு தான் காங்கிரஸுக்கு எவ்வளோ சீட்டுன்றது வந்து திமுக வந்து உறுதிப்படுத்துன்றது நான் சொல்ல விரும்புகிறேன். அந்த தேர்தலில் போன 40 கூட 50 கொடுவதற்கு வாய்ப்பு கம்மி தான் நான் பண்ணுறேன். இப்போ காங்கிரஸும் விஜயோட ஒரு இன்டைரக்ட் கூட்டணி பேசுகிறாங்கன்னா அது வந்து தோல்வி அடைவதற்கான கூட்டணி எல்லாத்துக்குமே தெரியும். ஸோ அதுக்கும் வாய்ப்பு குறைவு. ஸோ காங்கிரஸ் திமுக கொடுக்குற சீட்டை வாங்கிட்டு தான் நிற்கணுன்றது அவங்களால் எழுதப்பட்ட ஒரு உண்மை. அதை எப்படி பண்ண போகிறாங்கன்றதை நம்ம பொறுமையாக வந்து பார்த்து தான் ஆகணும்னு சொல்லி என் வீடியோ முடிச்சுக்கிறேன். பாய் பாய்.